Rajguru.
சொல்லுங்க மகாராஜா.
மகாமந்திரி.
சொல்லுங்க மகாராஜா.
நான் சக்கரவர்த்தி மகாராஜாவா உருவாக இப்போ என்கிட்ட ரெண்டு பூந்தொட்டிகள் தான் இருக்கு. ஒன்னு உடைஞ்சிருச்சு. ஆனா ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்கு என்னோட திறமை மேல முழு நம்பிக்கை இருக்கு. நான் இந்த உடைஞ்ச பூந்தொட்டியோட குறைய என் திறமையால பூர்த்தி செஞ்சிருவேன்.
நிச்சயம் மகாராஜா.
சரியா சொன்னீங்க மகாராஜா.
மகாமந்திரியாரே, இந்த ரெண்டு பூந்தொட்டியையும் பாத்துக்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
என்ன? அது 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 மகாராஜா, நான் ஒரு மீன்.
மீனா?
அதாவது மீன் பட்டினம். நான் ஒரு முக்கியமான ராஜ வேலைக்காக மீன் பட்டணம் போயாகணும். அங்க எல்லையில இருக்கிற பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரணும். அதனால நான் போக வேண்டியது ரொம்ப அவசியம் மகாராஜா.
எனக்கு புரியுது மகாமந்திரியாரே. மகாராணி சின்னாதேவி.
அது சொல்லுங்க சொல்லுங்க மகாராஜா.
நீங்க என்னோட பெரிய மகாராணி. இந்த ரெண்டு பூந்தொட்டியோட பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
மகாராஜா, நான் ஏத்துக்க மாட்டேன். இத சரியா பாத்துக்க முடியலன்னா தூக்குல தான் தொங்கி ஆகணும்.
நீங்க என்ன சொன்னீங்க?
மகாராஜா, நான் என்ன சொன்னேன்னா, இது ரொம்பவே அற்புதமான ஒரு பூந்தொட்டி. இது மகா மந்திரியார்கிட்ட இருந்தா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்.
ஆனா மகாமந்திரியார் மீன் பட்டணத்துக்கு போறாரே.
ஆமா மகாராணி.
மகாராஜா, இந்த பூந்தொட்டி ரொம்பவே விசேஷமான பூந்தொட்டி இல்லையா? நீங்க சக்கரவர்த்தி மகாராஜாவா ஆறதுக்கான வழி இதுலதான் இருக்கு. மகாராஜா, இந்த பூந்தொட்டியை பாத்துக்கிறதுக்கான பொறுப்பை நீங்க பெரிய ராணியோட சேர்த்து எனக்கும் கொடுத்தீங்கன்னா அதை நான் பெரிய பாக்கியமா நினைப்பேன்.
அப்ப சரி, அப்ப சரி மகாராணி, நான் இந்த ரெண்டு பூந்தொட்டிகளை பாத்துக்கிற பொறுப்பை உங்களுக்கும் மகாராணி சின்னாதேவிக்கும் கொடுக்கிறேன்.
அப்பா, நம்ம தப்பிச்சோம்.
மகாராஜா, உங்களோட உத்தரவை நான் கண்டிப்பா கடைபிடிப்பேன். ஆனா நீங்க என்கிட்ட ஒரு பூந்தொட்டிய மட்டும் கொடுத்தா போதும், ரெண்டு வேண்டாம். உங்க சபையில இன்னும் சாமர்த்தியமான ஆளுங்க இருக்காங்க.
ராஜகுரு,
சொல்லுங்க மகாராஜா.
குருவே, என்னோட பெரிய மகாராணி சொல்றது உண்மைதான். ஒரு பூந்தொட்டிய பாத்துக்கிறது இவங்க பொறுப்பு, இன்னொரு பூந்தொட்டிய பாத்துக்கிற பொறுப்ப நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஆ ஆ
தனி கிழவ மாட்டிக்கிட்டாரு, ரொம்ப நல்லாவே மாட்டிக்கிட்டாரு.
ஆ, இப்ப இந்த ஆளு வலிக்கு வருவான் பாரு.
சரி, வேணாம். நான் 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 எனக்கா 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 மகாராஜா? மகாராஜா, எனக்கு ஏற்கனவே நிறைய பொறுப்புகள் இருக்கு.
இன்னொன்னையும் எடுத்துக்கோங்க குருவே. மூணு பூந்தொட்டிகளையும் எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல?
<laughs>
சொன்னீங்க. அது எப்பவும் இத நல்லா பாத்துப்பேன், பூஜை பண்ணுவேன்னு. அப்படின்னா ஒன்ன பாத்துக்கிற பொறுப்பு உங்களுடையது.
அது வந்து மகாராஜா.
என்ன மன்னிச்சிருங்க குருவே, என்னால உங்களுக்கு ரெண்டு பூந்தொட்டிய பாத்துக்கிற பொறுப்பை தர முடியாது. உங்களுக்கு ஒண்ணுதான் தர முடியும்.
மகாராஜா, இந்த பூந்தொட்டியை எத்தனை நாள் என் கூட நான் வச்சிருக்கணும்?
என்ன கேட்டீங்க குருவே?
மகாராஜா, இந்த பூந்தொட்டியை எத்தனை நாள் நான் என் கூட வச்சுக்கணும்?
உங்களோட கனவு நிறைவேற வரைக்கும் குருவே. நீங்க மகா குருவாகவும் அப்புறம் நான் சக்கரவர்த்தி மகாராஜா ஆகிற வரைக்கும்.
சரி மகாராஜா.
சபை இதோட முடியுது.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க! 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 மகாராணி சின்னாதேவி வாழ்க! மகாராணி திருமாலம்பா வாழ்க!
வேணாம் வேணாம் வேணாம். விழுந்துற போது விழுந்துற போது கொஞ்சம் விட்டுருந்தா கையை நழுவி போயிருக்குமே.
மாங்காய் வேணும், புளி, சந்தனம். அம்மா கர்ப்ப வேலையில சந்தனத்தையும் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. அதை அரைச்சு தடவுவாங்க. அது மூலமா உடல் குளிர்ச்சியா இருக்கும். அப்படியா? ஆனா அம்மா, அவ்வளவு சந்தனத்தை யார் அரைப்பாங்க?
ராமா, நான் தானே அரைக்கணும். இந்த வேலையெல்லாம் செய்யத்தான் நான் பிறந்திருக்கேன் இல்லம்மா? சாரதா கர்ப்பமானதும் எல்லா வேலையும் என் தலையில விழுந்துருச்சு.
அம்மா ஏதோ சொல்றாரு பாருங்க.
இல்ல இல்ல இல்லம்மா, என்ன நம்புங்க, நான் எதுவும் சொல்லல, நான் எதுவும் சொல்லல.
ஒண்ணும் இல்லையா? அம்மா, வேற என்ன எழுதணும்?
மணி, நான் ரொம்ப நாளாவே மணி வாங்கவே இல்ல. என்னோட சில மணி காணாம போயிடுச்சு. அதனால சில மணி தான் என்கிட்ட இப்ப இருக்கு.
மணி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
இப்போ இதுல சாரதாக்கு தேவையான முக்கியமான பொருளை தான் எழுதணும். வேற என்ன எழுதட்டும்? ஒரு கிலோ முந்திரி, அரை கிலோ பாதாம், ஒரு கிலோ ரவை. அம்மா, பஞ்சேரியில இவ்வளத்தையும் போடுவாங்களா?
சரி அம்மா, இல்ல கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. மொத்த விஜயநகருக்காகவும் பச்சடி செய்யணுமா என்ன? இல்ல அதாவது சாரதா எப்படி இவ்வளத்தையும் சாப்பிடுவா?
நானும் சாப்பிடுவேன். பச்சடி எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அமைதியாரு. ரொம்ப பிடிக்குமாமே, ஆனா எனக்கு அதெல்லாம் பண்ணவே தெரியாது அம்மா. நான் அதெல்லாம் சமைக்க மாட்டேன்.
சரி, நீ சமைக்காத. ஆனா இந்த பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம்ல?
ஆ, நான் தானே எல்லா பொருளையும் வாங்கிட்டு வரேன், இதையும் வாங்கிட்டு வரேன்.
அப்படியா? என்ன பெரிய உதவி செய்றீங்களா?
இல்ல இல்ல, சும்மா தான் சொன்னேன். சரி அதை கொடு.
முதல்ல இந்த பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வா, அதுக்கப்புறமா சபைக்கு போ.
லாமா, நானும் உன் கூட வரேன்.
வா, போயிட்டு வரோம். அவங்க வீட்டுக்காரரோட திரும்பவும் அவங்க சண்டை போட்டுட்டாங்க போல இருக்கு. சேஷாதிரி சர்மா சொன்ன மாதிரி இவங்க கை காலை பிடிச்சு விட்டா போதும், கோத்வால் அவர்கள் அமைதியாயிடுவாரு. ம்
இவங்க தினமும் இப்படிதான் அழுவாங்க.
ஆ ஏம்மா, அவ்வளவுதாம்மா, நீங்க கேட்டதெல்லாம் வாங்கிட்டேன். மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் புளி, இது சந்தனம், ஒரு கிலோ முந்திரி, அரை கிலோ பாதாம், அப்புறம் இது ரவை. எல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
என்ன நீ? நான் ஒரு கிலோ ரவைன்னு சொன்னேன், ஆனா நீ கொஞ்சமா வாங்கிட்டு வந்திருக்க.
ஒரு கிலோ நான் சொன்னீங்க.
நான் ஒன்னும் சொல்லல, எழுதி கொடுத்தேன்.
ஓ, அப்ப கண்டிப்பா கடைக்காரர் தான் தெரியாம கொடுத்திருப்பாரு. ஏன்னா நீங்க கொடுத்த காகிதத்தை அவர்கிட்ட நான் கொடுத்துட்டேன், அவர் தான் கம்மியா கொடுத்திருப்பாரு.
நான் தான் துரதிருஷ்டசாலி. கடைக்காரர் ஒன்னும் தப்பு பண்ணிருக்க மாட்டாரு. இவரு தெரிஞ்சேதான் கம்மியான ரவைய வாங்கிட்டு வந்திருக்காரு.
சாரதா, என்ன எப்படி பேசுற? நான் ஒரு கிலோ முந்திரியும் அரை கிலோ பாதாமும் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, அதுக்கு நான் ஒரு தங்க நாணயத்தை கொடுத்தேன். ரவைக்கு மட்டும் ஏன் கஞ்சம் பண்ண போறேன்?
முந்திரியையும் பாதாமியை வச்சு என்ன பண்றது? நான் அதை ரவையில போடுறதுக்காக தான் கொண்டு வர சொன்னேன். ஆனா நீ கொஞ்சமா தான் வாங்கிட்டு வந்திருக்க.
நீ யோசிச்சிருப்ப புல்லாங்குழல இல்லனா எப்படி வாசிப்பாங்கன்னு. ஆமாமா, இவர் யோசிச்சிருப்பாரு ரவையே இல்லனா பஞ்சரியே பண்ண முடியாதுன்னு. பாருங்கம்மா, இப்பவே மிச்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்காக இல்லனாலும் பொறக்க போற குழந்தைக்காக யோசிக்கணும்ல. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல.
இது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. நான் ரவைய கம்மியா கொண்டு வந்தேன்னு ரெண்டு பேரும் எப்படி பேசுறீங்க? நான் மத்த எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல. நீ கர்ப்பமா இருக்கேன்னு ரொம்ப பேசாத.
பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, எங்களுக்கு உதவி செய்யுங்க. தயவு செய்து உதவி செய்யுங்க. என் கணவரை காப்பாத்துங்க. என் குழந்தைங்களோட அப்பாவை காப்பாத்துங்க ராமகிருஷ்ணா. உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க ராமகிருஷ்ணா.
இங்க பாருங்க, அழாதீங்க. முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. அமைதியா இருங்க.
எப்படி என்னால பொறுமையா இருக்க முடியும்? என்னோட கணவரை, என் குழந்தைங்களோட அப்பாவை, என் நெத்தியில இருக்க குங்குமத்துக்கு, என்னோட புருஷனுக்கு, என்னோட கண்கண்ட தெய்வத்துக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க.
ஆ, காப்பாத்துறேன். சரி இருங்க. ஆ.
சின்ன மகாராணி, பார்த்து ஜாக்கிரதை.
என்னோட பலமான கை இத ரொம்ப நல்லாவே புடிச்சிட்டு இருக்கு மகாராணி சின்னாதேவி. நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க.
ஐயோ சின்ன மகாராணி, என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். அப்பா,
பூந்தொட்டி தப்பிச்சுது.
பூந்தொட்டியில நம்ம உயிர் தப்பிச்சது. சின்ன மகாராணி, நீங்க இத ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சிருங்களேன், சரியா?
பாதுகாப்பான இடத்துலயா?
நாம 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 இத ஆ அதோ அந்த அலமாரிக்கு மேல வச்சிடலாம்.
வேணாம் வேணாம் வேணாம், அலமாரிக்கு மேலலாம் வேணாம். யாராவது தெரியாம இடிச்சு இது மேல இருந்து கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது? இது உடைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல, மரண தண்டனை. நான் ஒண்ணு பண்றேன், அலமாரிக்கு மேல இல்ல, அலமாரிக்குள்ள வச்சிடுறேன். அங்க இருக்க நகைகளோட அங்கே இது பாதுகாப்பா இருக்கும், சரியா?
வேணாம் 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 சின்ன மகாராணி, வேண்டாம். ஒருவேளை அலமாரியை திறக்கும் போது தெரியாம இது கீழே விழுந்துட்டா? நாம நாம இத எந்த புழக்கமும் இல்லாத ஒரு இடத்துல வச்சாதான் பாதுகாப்பா இருக்கும். ஆ
ஆனா இந்த அரண்மனையில அப்படி ஒரு இடம் எங்க இருக்கு?
ஆ இருக்கு, உங்களோட நூலகம்.
ஆமா,
நீங்க அங்கதான் கலை சம்பந்தமான உங்க எல்லா புத்தகத்தையும் சேர்த்து வச்சிருக்கீங்க. ஆனா அதுல இருந்து இது வரைக்கும் ஒரு புத்தகத்தையும் எடுத்து படிச்சதே இல்ல.
மகாராணி சின்னாதேவி, நான் இத பத்தி எதுவும் பேச விரும்பல. இதுக்கப்புறம் இந்த பூந்தொட்டி இங்கதான் இருக்கும், என் கண்ணு முன்னாடியே இருக்கும்.
சின்ன மகாராணி திருமலம்மா, நான் தான் உங்ககிட்ட சொல்றேன்ல, இந்த பூந்தொட்டிய ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதா நல்லது.
இல்ல, இது இங்கதான் இருக்கும், அதுவும் என் கண் முன்னாடியே.
சின்ன மகாராணி, ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. மகாராஜா இந்த பூந்தொட்டிய நம்ம ரெண்டு பேரையும் பாத்துக்க சொல்லிதான் பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. அதனால என்னோட ஆலோசனையும் ரொம்ப முக்கியமானது.
அது சரி, இப்ப இந்த பூந்தொட்டி நம்ம ரெண்டு பேரோட கண் முன்னாடியே இருக்கட்டும்.
அட கடவுளே, உக்காந்துக்கிட்டே இவ்வளோ பெரிய பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டனே. இந்த பூந்தொட்டிய பாதுகாக்கிறதே மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் போல இருக்கே. மகாராஜகுரு தத்தாச்சாரியார் அவர்களே, என்ன முட்டாள்தனம் பண்ணி வச்சிருக்கீங்க? என்னது, யாரு பந்த வச்சு விளையாடுறது?
பந்து பந்து எங்க போச்சு? பந்து எங்க போச்சு?
தனி, அது இங்கதான் எங்கேயாவது இருக்கும்.
அட இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
குரு, நாங்களா? நாங்க பந்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தோம் குருவே. ரொம்ப ஆனந்தமான விளையாட்டு.
அடச்சே, இது ஒண்ணும் விளையாட்டு மைதானம் கிடையாது. நீங்க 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 பந்தை வச்சு விளையாடுறதுக்கு என்ன புரியுதா? போங்க, போய் பந்தை எடுத்துட்டு வெளியில போய் விளையாடுங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னொரு முறை இங்க பந்து வந்துச்சுன்னா கொன்றுவேன் உங்களை. எங்க மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட அற்புதமான பூந்தொட்டி இங்க இருக்குது. ஒருவேளை அதுல பந்து பட்டு அது கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா எனக்கு மரண தண்டனை கிடைக்கிறதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் சும்மா விடமாட்டேன் பாருங்க. அதுக்குள்ள எங்க போனாங்க? பூந்தொட்டி, பூந்தொட்டி எங்க போச்சு? இங்க தானே இருந்துச்சு. ஐயோ தனிமணி, தனிமணி, பூந்தொட்டி எங்க போச்சு? அட பூந்தொட்டி எங்க போச்சு?
நீ வேணா பாரு மணி, இப்ப நான் பந்த போடுறேன் பாரு, சரியா பட போகுது.
இல்ல
இல்ல!
இப்ப படும் பாரு.
இப்ப அடுத்து நான் தனி. இப்ப பாரு எப்படி அடிக்கிறேன்னு.
அட முட்டாளுகளா!
குருவே,
குருவே, எங்க விளையாட்டுல ஏன் தடங்களை உண்டாக்குறீங்க? இங்க கொண்டு வந்து வைங்க, நாங்க குறிப்பாத்து அடிக்கணும். குருவே.
குருவே,
அச்சோ, இந்த கிழவன் உள்ள போயிட்டான். இல்லன்னா இன்னைக்கு நான் குறிப்பாத்து அடிச்சிருப்பேன்.
ஆமா குரு நம்மளோட விளையாட்டை நாசம் பண்ணிட்டாரு.
இல்ல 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 குருவே, எங்களை மன்னிச்சிருங்க.
என்னோட கத்தியை எடுத்துட்டு எதுக்காக இங்க வந்தீங்க? அது கொடுங்க, நான் வெண்டைக்காய் வெட்டணும்.
மாட்டேன்! இன்னைக்கு நான் ரெண்டு பூசணிக்காய் வெட்டணும்.
உங்களுக்கு எதுக்கு வீண் கஷ்டம்? கொடுங்க, நான் பூசணிக்காவை வெட்டுறேன். ஆனா பூசணிக்காய் எங்க இருக்கு?
இதோ இந்த தனியும் மணியும் தான். ரெண்டு பேரை வெட்ட போறேன். இவங்களுக்கு மண்டையில மூளை இல்ல, மண்ணுதான் இருக்கு. இன்னைக்கு வெண்டைக்காவை இல்ல, இவங்க இவங்க விரல வெட்டி தான் நான் சாப்பிட போறேன்.
இல்ல இல்ல வேண்டாம் குருவே,
அட கடவுளே, நீங்க அசைவத்தை சாப்பிடுவீங்களா?
ஆமா, நான் ராட்சசனா மாற போறேன். இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரோட விரல்களையும் வெட்டி இதற்கு தீர்வு கொண்டு வர போறேன்.
எங்களை மன்னிச்சிருங்க குருவே. நாங்க இனி இப்படி விளையாடவே மாட்டோம். மன்னிச்சிருங்க குருவே.
ஓடிடலாம், வா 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 வா, போயிரு.
ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.
சுவாமி!
மகாராணி சின்னாதேவி,
மகாராஜா உங்களை தான் கூப்பிடுறாரு.
எனக்கு காது இருக்கு, எனக்கும் நல்லா கேட்டுச்சு.
அப்படின்னா போயிட்டு வாங்க.
நான் உங்ககிட்ட இந்த பூந்தொட்டிய தனியா விட்டுட்டு போக மாட்டேன்.
நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்க?
வேணும்னா நீங்க போங்க. கண்டிப்பா மகாராஜா பசியில தான் இருப்பாரு. அவருக்கு சாப்பிடுற நேரம் ஆயிடுச்சு. நீங்க போய் அவருக்கு உணவு தயார் பண்ணுங்க. போங்க, போயிட்டு வாங்க.
அப்ப சரி,
என்னாச்சு, நீங்க ஏன் போகல?
நான் ஏன் போகணும்? மகாராஜா உங்களை தானே கூப்பிட்டாரு, நீங்க போங்க.
மகாராணி திருமலம்பா,
இந்த தடவை உங்களை கூப்பிட்டிருக்காரு.
எனக்கும் நல்லா கேக்குது, எனக்கும் காது இருக்கு, அதுவும் ரெண்டு. ஆனா இருந்தாலும் நான் போக மாட்டேன். நானும் இங்கேயே உட்காந்து இந்த பூந்தொட்டிய பத்திரமா பாத்துக்க போறேன், சரியா?
காவலர்களே.
நான் ரொம்ப கவலையில இருந்தா எனக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். இப்ப ஏதாவது சாப்பிடறதுக்கு இருக்கா? அப்புறம் என் பசங்களும் மதியத்துக்கு அப்புறம் சாப்பிடவே இல்லை.
கண்டிப்பா இத நாங்க கொண்டு வரோம்.
என்ன?
ராமா, இவங்களுக்கும் இவங்க குழந்தைங்களுக்கும் மெதுவடைய கொடுத்துரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
என்ன பண்ற? ஏன் அப்படி நிக்கிற? போய் எடுத்துட்டு வா.
அம்மா எண்ணிக்கிறம்மா, வெளியில இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வரணும்ல. மெதுவாடை தான் இல்லையே.
நீ போய் பருப்பாரு. குழந்தைங்களுக்கு மெதுவடை சாப்பிடணுமா? அவங்க மெதுவடை தான் சாப்பிடுவாங்க.
ஏய், ஏற்கனவே சாரதா கர்ப்பமா இருக்கிறது என் வேலையை அதிகமாக்கிருச்சு. அதோட கோத்வால் அவர்களோட எல்லா பசங்களும் இங்க வந்துட்டாங்க.
அழகான காட்சி. மகாராஜா கிருஷ்ணதேவராயோட முக்கியமான ஆலோசகர் சமையல் அறையில பருப்பு அரைச்சிட்டு இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு ராமா.
அமைதியாரு, நீ என்னோட நண்பன் தானே? நீ ஒண்ணு பண்ண, தயவு செஞ்சு எனக்கு பிரச்சனையை இன்னும் அதிகமாக்காம இரு.
ரொம்ப ருசியா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்க.
இன்னும் சாப்பிடுங்களா? மெதுவடை தீந்து போச்சு.
தூக்குங்க.
என்ன
சமையல் அறையில பருப்பு இருக்கு, அதை எடுத்து அரைச்சு இன்னும் மெதுவடையை செஞ்சு கொடுங்க. சரி, நீ போய் பருப்பு மட்டும் அரை, நான் வந்து மெதுவடை போட்டுடுறேன்.
இன்னும் பருப்பு அரைக்கணுமா?
ஆமா.
கோத்வால் அவர்களே, இந்த பிரச்சனையில இருந்து சீக்கிரமா வெளியில கொண்டு வந்தாகணும். ஓஹோ,
ஆமா ராமா, இல்லல காவலாளிக்கு மரண தண்டனை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நீ பருப்பு அரைச்சு அரைச்சு செத்தே போயிடுவ.
ஆமா,
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? குழந்தைங்க பசியில ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
முடிஞ்சது, நான் கொண்டு வரேன். வர வரேன்.
அட பொறுமையா பண்ணு ராமா, என்னால சரியா ஓய்வு எடுக்க முடியல.
வாய மூடு.